ஒரு வசனம் நமக்கு நல்லா வருது தெரியும். என்ன வசனம்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து விடு. தமிழ்ல எப்படி வாசிக்கிறோம்? கர்த்தர், God will do anything for me. ஆனா மூல பாஷையில் இப்படி கிடையாது. சங்கீதம் 138:8 தமிழ்ல எப்படி போட்டுருங்க? கர்த்தர் எனக்காக என்ன செய்வாரா? இப்போ நான் கண்களை மூடி ஜெபிக்கிற ஆண்டவரே, என் சர்ச்சு முன்னாடி ஒரு 2 கோடி ரூபா ரோல்ஸ் ராய்ஸ், ஆமாம் ரோல்ஸ் ராய்ஸ் பேர் கூட வரமாட்டேங்குது. சோத்திர ஆண்டவருக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வரட்ட ஆண்டவரே, எனக்காக நீர் யாவற்றையும் செய்கிற ஆண்டவர்னா இருக்கிற பைக்கை கூட புடிங்கிட்டு விட்டுருவார். ஆனா கேள்வி வந்துடும், எப்படி கேள்வி வரும்? எனக்காக யாவற்றையும் செய்வார்னு தானே பைபிள் சொல்லுது. எனக்காக. அப்ப நான் ஜெபம் பண்றது என்ன தப்பு இருக்கு? ப்ராஸ்பரிட்டி பேசுறவங்க அப்படிதானே. ஆசீர்வாதம் செழிப்பு நமக்குரியது. ஆனா எதை ஆசீர்வாதம் செழிப்புன்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்ப கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார்னா நாளைக்கே எனக்கு ஒரு 4 கோடி ரூபாய்க்கு வீடு வேணும், கர்த்தர் எனக்கு தருவார். தருவார்னா இருக்கிற தெருக்கோடியும் போயிடும். ஆங்கிலத்தில் ஒருத்தர் வாசிங்களேன், எப்படி எழுதியிருக்குன்னா, the Lord will fulfill his purpose for me. கர்த்தர் எனக்காக தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். புரிஞ்சவங்க மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ தேவன் நம்முடைய விருப்பத்தின்படி நிறைவேற்றுகிறவர் அல்ல. கர்த்தர் எப்படி நிறைவேற்றுகிறவரா? கர்த்தர் எப்படி நமக்கு செய்கிறாரா? கர்த்தர் தம்முடைய விருப்பத்தை நமக்காக நிறைவேற்றுகிறார். அல்லேலூயா. The Lord will fulfill his purpose for me. எனக்காக தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவே. மூல பாஷையில் அப்படிதான் இருக்கு பாருங்க. எனக்கெல்லாம் ரொம்ப நாள் சந்தேகம் இருக்கு, என்ன ஆண்டவரே எனக்காக யாவற்றையும் சொல்லி நான் உமக்கு பிரியமானதா இது இருக்குன்னு நினைச்சு தான் கேட்குறேன், ஏன் தர மாட்டேன்றீங்க? அதுக்கப்புறம் தான் என்னைக்கு கண்ணை திறந்தாரோ அன்னைக்கே அதை நிப்பாட்டியாச்சு. கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார்னு சொன்னாலும் எனக்கு தெரியும், மைண்ட்ல வந்துடும் எப்படி அவருடைய சித்தத்தின்படி எனக்காக யாவற்றையும் செய்வார்.